Hi friends, this is from BALAMITH T N P S C Academy. So அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பாருங்கள். நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கூட்டுத்தொடர் வரிசை தான் பார்க்க போகிறோம். ஸோ போன வீடியோவில் என்ன பார்த்துருப்போம்னு பார்த்தீங்கன்னா கூட்டுத்தொடர் வரிசை, பெருக்குத்தொடர் வரிசை ரெண்டுமே எப்படி கண்டுபிடிக்கிறது, ஸோ அதை வச்சு வந்து ஒரு நாலு சம் மாடல் சம் பார்த்துருப்போம். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நம்ம பார்த்தீங்கன்னா கூட்டுத்தொடர் வரிசை தான் பார்க்க போகிறோம். ஸோ கூட்டுத்தொடர் வரிசையில் ரெண்டே ரெண்டு ஃபார்முலா தான் இருக்குது. அந்த ரெண்டு ஃபார்முலா வச்சு நம்ம வந்து சம்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ அந்த மாடலில் நீங்கள் பார்த்தாலே போதும், மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எல்லா சம்ஸுமே நீங்கள் வந்து கூட்டுத்தொடர் வரிசையில் கேட்கக்கூடிய எல்லா சம்ஸும் நீங்கள் வந்து அட்டன் பண்ணிடலாம். ஸோ பார்க்கலாமா? ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் ஃபுல்லாமே என்ன பார்க்க போகிறோம்னா கூட்டுத்தொடர் வரிசை, அதாவது ஏபி ஏபின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ கூட்டுத்தொடர் வரிசை ஃபுல் ஃபுல்லாமே நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், கூட்டுத்தொடர் வரிசையில் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு ஃபார்முலா தான் ரொம்ப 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 முக்கியம். என்ன ஃபார்முலான்னு பா ஃபஸ்ட்டு ஃபார்முலா என்னன்னு பாருங்கள். T N equal to A plus N minus ஒன்று இன்ட்டு டி. ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு ஃபார்முலா, சரிங்களா? ஸோ ஒரு நோட் போட்டு எழுதி வச்சுக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் இருக்க சம்ஸ் தான். ஸ்கூல் புக்கில் இருக்க சம்ஸு முக்கியமான சம்ஸ் மட்டும் நடத்துகிறேன். ஸோ தேவையில்லாத சம்ஸ்லாம், அதாவது ரொம்ப பேசிக்காக இருக்க சம்ஸ்லாம் நம்ம நடத்துகிறோன்னா டைம் ரொம்ப டிலே ஆகும், சரிங்களா? நமக்கு இன்னும் வந்து நாள் ரொம்ப கம்மியாக இருக்குன்றனால புக்கில் இருக்க முக்கியமான சம்ஸு அடிக்கடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்குற சம்ஸாக நடத்திக்கிட்டு இருக்கேன், சரிங்களா? ஸோ நீங்கள் இந்த மாடல் பார்த்தீங்கனாலே போதும், மேக்ஸிமம் இந்த கூட்டுத்தொடர் வரிசையிலேருந்து கேட்கக்கூடிய கொஸ்டின் நீங்கள் வந்து ஈஸியாக அட்டன் பண்ணிடுவீங்க, சரிங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்முலா வச்சு நம்ம போன டிபே பா போன வீடியோலேயே நம்ம வந்து பார்த்துருப்போம், சரிங்களா? சம்ஸ் வந்து பார்த்துருப்போம். இதில் இந்த டிஎன்ன்றது என்னது, அதாவது என்னாவது உறுப்பு. ஸோ கொஸ்டினில் பதினஞ்சாவது உறுப்பை கண்டுபிடி, ஒரு கூட்டுத்தொடர் வரிசை கொடுத்துட்டு அதில் பதினஞ்சாவது உறுப்பு அல்லது பத்தாவது உறுப்பு இல்லை முப்பதாவது உறுப்பு, ஸோ இந்த மாதிரி கண்டுபிடிக்க சொல்லியிருந்தாங்கன்னா நம்ம இந்த ஃபார்முலா தான் யூஸ் பண்ணுவோம், சரிங்களா? இதில் ஏ என்னன்னு பார்த்தீங்கன்னா முதல் உறுப்பு. இப்போ ஒன்று ஒன்று கம்மா ரெண்டு கம்மா மூணு கம்மா நாலு எக்ஸட்ரான்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதில் ஒன்றுன்றது பார்த்தீங்கன்னா முதல் உறுப்பு, சரிங்களா? ஒன்றுன்றது என்னது, முதல் உறுப்பு, அதுதான் நம்ம பார்த்தீங்கன்னா ஏ. இந்த எண்ணுன்றது பார்த்தீங்கன்னா கொஷின் கேட்குறாங்க பாருங்கள், பதினஞ்சாவது உறுப்பு. ஸோ அந்த பதினஞ்சுன்றது தான் இந்த எண். டின்றது என்னதுன்னா இந்த நம்பரையும் இந்த நம்பரையும் நம்ம டிஃப்ரென்ஸ் பண்ணி வர்றதுக்கு பேர் தான் டின்னு சொல்லி சொல்லுவோம், சரிங்களா? பெருக்கு தொடர் வரிசைனா நம்ம ரேஷியோன்னு பார்த்துருப்போம். டிஃப்ரென்ஸ்னால் என்னது, கழிச்சு வர்றது. இப்போ ரெண்டில் ஒன்று போச்சுன்னா எவ்வளோ, ஒன்று வருமா? மூணில் ரெண்டு போச்சுன்னா எவ்வளோ, ஒன்று. ஸோ இந்த மாதிரி கூட்டுத்தொடர் வரிசையில் இதில் கழிச்சு வர்ற டிஃப்ரென்ஸ் எல்லாமே சேமாக இருக்கும், சரிங்களா? ஸோ அதை தான் நம்ம கூட்டுத்தொடர் வரிசைன்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ அது இதோட டிஃப்ரென்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன்று. ஸோ அந்த மாதிரி இந்த இந்த இதெல்லாம் கொடுத்துட்டு இந்த இதுக்கு என்னாவது உறுப்பு கேட்கலாம், இல்லை என்னாவது உறுப்பு கொடுத்துருவாங்க, சரிங்களா? கொடுத்துட்டு முதல் உறுப்பை கண்டுபிடி, இல்லை டியை கண்டுபிடி அப்படின்ற மாதிரி கூட கொஷின் கேட்கலாம். ஸோ நமக்கு தேவை இந்த ஃபார்முலா. இந்த ஃபார்முலா வச்சு எப்படி கொஷின் கேட்டாலும் நம்ம வந்து அட்டன் பண்ணிடலாம், சரிங்களா? ஸோ செகண்ட் பாருங்கள், செகண்ட் ஃபார்முலா என்னன்னு பார்த்தீங்கன்னா உறுப்புகளின் எண்ணிக்கை. அதாவது ஒரு கூட்டுத்தொடர் வரிசை கொடுத்துட்டு மொத்த உறுப்புகளின் எண்ணிக்கை அப்படின்ற மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ உறுப்புகளின் எண்ணிக்கைக்கு தான் n is equal to L minus A by D plus ஒன்று. ஸோ இதுதான் உறுப்புகள் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா. சரிங்களா? இதை வச்சு நம்ம சம் பார்ப்போம். இதில் எல் என்னன்னு பார்த்தீங்கன்னா கடைசி உறுப்பு. எல் என்னது? கடைசி உறுப்பு. இதில் டி என்னன்னு பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸு. ஸோ சேம் அதே தான். ஏ பார்த்தீங்கன்னா முதல் உறுப்பு. சரிங்களா? ஸோ இதில் என்னது, அதாவது எப்படி கொஸ்டின் கேட்பாங்கன்னா இப்போ ரெண்டு கம்மா நாலு கம்மா ஆறு கம்மா எட்டு எக்ஸட்ரா நூறுன்னு இருக்குது. சரிங்களா? எக்ஸட்ரா நூறு. இது வந்து இந்த நூறுன்றது எத்தனையாவது உறுப்பு அப்படின்னு கொஸ்டின் கேட்கலாம். அதில் நூறு தான் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா கடைசி உறுப்பா. ஸோ எல்லு. ஸோ எல்லும் தெரியும், முதல் உறுப்பு ஏன்னு தெரியும். இதோட டிஃப்ரென்ஸ் எவ்வளோ? நாலு மைனஸ் ரெண்டு ரெண்டு. ஸோ டிஃப்ரென்ஸ் எவ்வளோ? ரெண்டு. கரெக்டாக? அப்போ எல்லு எவ்வளோ? நூறு. டிஃப்ரென்ஸ் எவ்வளோ? ரெண்டு. முதல் உறுப்பு என்னது? அதுவும் ரெண்டு. சரிங்களா? ஸோ இது எல்லாமே தெரியுதா? அப்போ இது எல்லாமே தெரிஞ்சால் இதில் போய் பிரதிட்டு நம்ம வந்து இந்த எண் உறுப்பு கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? ஸோ அதாவது மொத்த உறுப்பு எத்தனையாவது உறுப்புன்னு சொல்லிட்டு கேட்கலாம். சரிங்களா? ஸோ இப்படி தான் கொஸ்டின் கேட்பாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். கடைசி உறுப்பு எல்லுன்றது என்னது? நமக்கு இப்படி ஒரு சீரியஸ் கூட்டுத்தொடர் சீரியஸ் கொடுத்துருக்காங்கன்னா அதில் கடைசி உறுப்பு தான் நமக்கு எல்லு. சரிங்களா? கடைசி உறுப்பு கொடுத்துருந்தாலே நம்ம எல்லு வச்சு இந்த ஃபார்முலா படி தான் போடணும். ஸோ இந்த ரெண்டு ஃபார்முலாவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ரெண்டு ஃபார்முலா வச்சு தான் நம்ம மேற்கொண்டு வர்றதை எல்லாமே நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? மேக்ஸிமம் டிஎன்பிஎஸ்சியில் கூட்டுத்தொடர் வரிசையிலேருந்து கேட்டால் இந்த ரெண்டு ஃபார்முலா வச்சு தான் கேட்பாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா கூட்டுத்தொடரோட கூடுதல்னு சொல்லிட்டு இருக்கும். அது வந்து நீங்கள் டைம் ரொம்ப கம்மியாக இருக்கனால இப்போ பார்க்க வேணாம். சரிங்களா? அந்த ரெண்டு ஃபார்முலா வச்சு பாருங்கள். நம்ம ஃபுல்லாக இது ஃபுல்லாக அதாவது குரூப் ஃபோர் முடிஞ்சதுக்கப்புறம் வேணால் நம்ம வந்து அந்த ஃபா அதெல்லாம் சேர்த்து நம்ம பார்த்துக்கலாம். சரிங்களா? ஏன்னா கூட்டுத்தொடரின் கூடுதல் அதுவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப உங்களுக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ அதனால தான் அது வந்து பார்க்க வேணாம்னு சொல்லி சொல்கிறேன். சரிங்களா? மேக்ஸிமம் இந்த ரெண்டு ஃபார்முலாவில் வச்சு தான் உங்களுக்கு வந்து கொஷின் கேட்பாங்க. சரிங்களா? அதையும் கூட நான் நடத்துகிறேன். ஸோ அது ஒன்று உங்களுக்கு புரிஞ்சால் நீங்கள் ஈஸியாக வந்து அதை அதையும் கூட ஒரு தடவை பார்த்துட்டு போங்க. சரிங்களா? ஸோ இப்போ சம் பார்க்கலாமா? ஸோ இந்த ரெண்டு ஃபார்முலாமே ரொம்ப முக்கியமான ஃபார்முலா. இந்த ரெண்டு ஃபார்முலாமே நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ரொம்ப முக்கியமான ஃபார்முலா. இந்த ரெண்டு ஃபார்முலா தெரிஞ்சாலே போதும், நீங்கள் வந்து கூட்டுத்தொடரில் இருக்க எல்லா கொஸ்டினுமே அட்டன் பண்ணிடலாம். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்னென்னா ரெண்டு கம்மா நாலு கம்மா ஆறு கம்மா எட்டு எக்ஸட்ரா என்ற ஒரு கூட்டுத்தொடர் வரிசையின், சரிங்களா? நீங்கள் செம்ம எழுதிக்கங்க, நான் சொல்கிறேன். என்ற கூட்டுத்தொடர் வரிசையின், சரிங்களா? கூட்டுத்தொடர் வரிசையின் பதினஞ்சாவது உறுப்பை காண்க. எத்தனாவது உறுப்பு? பதினஞ்சாவது உறுப்பை காண்கன்னு சொல்லி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இதில் முதல் உறுப்பு அப்போ என்னது? அப்போ நமக்கு ஃபார்முலா தெரியும். ஸோ இந்த மாதிரி என்னாவது உறுப்பு கொஸ்டின் கேட்டாலே என்ன formula? T N equal to A plus A plus n minus ஒன்று இன்ட்டு டி. ஸோ இதுதான் ஃபார்முலான்னு நமக்கு தெரியும். ஸோ இந்த ஃபார்முலாவில் நமக்கு ஏ என்னது? ரெண்டு தான் ஏ, சரிங்களா? என் என்னது? பதினஞ்சாவது உறுப்பு. ஸோ இதுதான் என்னது? என். டி எவ்வளோ? இதோட டி டிஃப்ரென்ஸ் எவ்வளோ? ரெண்டு. டியும் எவ்வளோ? ரெண்டு. ஸோ எல்லாமே தெரியும். அப்போ பிரதிட்டா நமக்கு வந்து என்னது ஆன்சர் கிடச்சிருமா? ஸோ அப்போ என்னது? டி பதினஞ்சு ஈக்குவல் டு ஏ எவ்வளோ? ரெண்டு ப்ளஸ் என் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு மைனஸ் ஒன்று, டி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு. ஸோ அடுத்துங்க பாருங்கள், ரெண்டு ப்ளஸ் பதினஞ்சில் ஒன்று போச்சுன்னா எவ்வளோ? பதினாலு. பதினாலு ரெண்டா எவ்வளோ? இருபத்தி எட்டு வருமா? அப்போ இருபத்தி எட்டு ப்ளஸ் ரெண்டு எவ்வளோ வரும்? முப்பது. அப்போ நமக்கு பதினஞ்சாவது உறுப்பு என்னது? முப்பது. ஸோ சம் அவ்வளோதான், சரிங்களா? ஸோ ஆன்சர் ரொம்ப ஈஸியாக இருக்கா? ஸோ அடுத்த சம் பார்க்கலாமா? அடுத்த சம் பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். அடுத்த சம்மில் பார்த்தீங்கன்னா அடுத்த மாடல். ஸோ அடுத்த கொஸ்டின் சொல்கிறேன், எழுதிக்கங்க, சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா பதினாறு சொல்லுங்க. செகண்ட் கொஸ்டின் செகண்ட் கொஸ்டின் பாருங்கள். பதினாறு கமா பதினொன்று கமா ஆறு கமா ஒன்று ஸோ எக்ஸட்ரா. இதுவும் பார்த்தீங்கன்னா கூட்டுத்தொடர் வரிசை தான். ஸோ என்ற கூட்டுத்தொடர் வரிசையில் ஐம்பத்தி நாலாவது எத்தனாவது உறுப்பு கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மைனஸ் ஐம்பத்தி நாலாவது என்பது எத்தனையாவது உறுப்புன்னு கேட்டிருக்காங்க, சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா பதினாறு பதினொன்று ஆறு ஒன்று, இதில் ஐம்பத்தி நாலே கொடுக்கல, சரிங்களா? அதாவது சீரியஸ் வந்து போய் கூட்டுத்தொடர் வந்து போய்கிட்டே இருக்கும். ஸோ இதில் மைனஸ் ஐம்பத்தி நாலாவதுன்ற உறுப்பு எத்தனையாவது உறுப்பாக இருக்குது அப்படின்ற மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அப்போ இந்த இதில் ஐம்பத்தி நாலுன்றது ஒரு உறுப்பு தான், சரிங்களா? ஸோ அது எத்தனையாவது உறுப்பாக இருக்குன்னு கேட்டிருக்காங்க. ஐம்பத்தி நாலுன்றது என்னது? ஐம்பத்தி நாலாவது உறுப்புன்னு கேட்கல. நீங்கள் கொஸ்டின் நல்லா கவனிக்கணும். போன கொஸ்டின் பதினஞ்சாவது உறுப்பு என்னன்னு கேட்டாங்க. இதில் ஐம்பத்தி நாலுன்ற ஒரு உறுப்பு இருக்குது, சரிங்களா? கூட்டுத்தொடரில் இருக்குது. இந்த உறுப்பு எத்தனையாவது உறுப்பாக இருக்குது அப்படின்ற மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்காங்க, சரிங்களா? இப்போ இது வந்து பதினாறுன்றது எத்தனாவது இடத்துல இருக்குது? ஒன்றாவது இடத்துல இருக்குது. பதினொன்றது ரெண்டாவது இடத்துல இருக்குது. அந்த மாதிரி ஐம்பத்தி நாலாவதுன்றது எத்தனாவது இடத்துல இருக்குது அப்படின்ற மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ அப்படி கொஸ்டின் கேட்டால் என்ன formula? N is equal to L minus A by D plus ஒன்று. ஸோ இதுதான் ஃபார்முலா, சரிங்களா? ஸோ இதில் ஏன்றது என்னது? பதினாறு. எல்லுன்றது என்னது? மைனஸ் ஐம்பத்தி நாலு, சரிங்களா? எல்லுன்றது என்னது? மைனஸ் ஐம்பத்தி நாலு. டின்றது என்னது? இதோட டிஃப்ரென்ஸ். அப்போ பதினொன்றுக்கும் பதினாறுக்கும் டிஃப்ரெண்ட் என்ன? பதினொன்று மைனஸ் பதினாறு. டிஃப்ரெண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மைனஸ் அஞ்சு. ஸோ அப்போ டியோட டிஃப்ரெண்ட் என்ன? மைனஸ் அஞ்சு நமக்கு தெரியும், சரிங்களா? ஸோ அப்போ எல்லாமே தெரியுதா? அப்போ நம்ம போய் பிரதிட்டா நமக்கு ஆன்சர் கிடச்சிருமா? ஸோ அங்கே பாருங்கள், எல் எவ்வளோ?
மைனஸ் ஐம்பத்தி நாலு மைனஸ் ஏ எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஏ எவ்வளோ? பதினாறு. ஏ எவ்வளோ? பதினாறு பை டி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மைனஸ் அஞ்சு. இங்கே ஒரு ப்ளஸ் இருக்குது, இதை மறந்துடக்கூடாது. சரிங்களா? மைனஸ் ஐம்பத்தி நாலு மைனஸ் பதினாறு. ஸோ ரெண்டு ஒரே குறியாக இருக்குது, அப்போ கூட்டிக்கலாமா? ஸோ கூட்டினீங்கன்னா என்ன வரும்? மைனஸ் மைனஸ் எழுபது. சரிங்களா? கூட்டினீங்கன்னா என்ன வரும்? மைனஸ் எழுபது. இந்த மைனஸ் அஞ்சு இருக்குது, ப்ளஸ் ஒன்று இருக்குது. ஸோ இதை அடிச்சு போட்டிங்கன்னா மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆயிரும். ஓரஞ்சு அஞ்சு பதினாலு அஞ்சா எழுபதுன்னு கிடைக்கும். அப்போ பதினாலு ப்ளஸ் ஒன்று எவ்வளோ? பதினஞ்சு. ஸோ அப்போ நமக்கு ஆன்சர் என்னது? பதினஞ்சு. அப்போ ஐம்பத்தி நாலு எத்தனாவது இடத்துல இருக்குது? பதினஞ்சாவது இடத்துல இருக்குது. சரிங்களா? பதினஞ்சாவது உறுப்பாக இருக்குது. சரிங்களா? ஸோ இப்போ தேர்ட் சம் பார்க்கலாமா? சம்மை நோட் போட்டு எழுதி வச்சுக்கோங்க, புக்லேயும் இருக்குது. சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமான சம்ஸ். ஸோ இந்த மாடல்லாம் நீங்கள் பார்த்துட்டு போனாலே போதும், மேக்ஸிமம் பார்த்துட்டு போனாலே இதிலிருந்தே நீங்கள் எல்லா கொஷினையும் அட்டன் பண்ணிடுவீங்க. சரிங்களா? ஸோ தேர்ட் சம் பார்க்கலாமா? தேர்ட் சம் பாருங்கள். ஒன்பது கமா சம்மை எழுதிக்கோங்க. ஒன்பது கமா பதினஞ்சு கமா இருபத்தி ஒன்று கமா இருபத்தி ஏழு எக்ஸட்ரா என்ற கூட்டுத்தொடர் வரிசையின் நூற்றி எண்பத்தி மூணு என்பது எத்தனையாவது உறுப்பு அப்படின்ற மாதிரி கொஷின் கேட்டிருக்காங்க. சரிங்களா? நூற்றி ஐம்பத்தி மூணாவது உறுப்பு என்னன்னு கேட்கல, நூற்றி ஐம்பத்தி மூணுன்றது எத்தனாவது உறுப்பாக இருக்குன்னு கேட்டிருக்காங்க. அப்போ என்ன ஃபார்முலா வரும்? N is equal to L minus A by D plus ஒன்று. இதில் எல் என்னது? நூற்றி எண்பத்தி மூணு எல்லு. ஏ என்னதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது. டி என்னது? பதினஞ்சு மைனஸ் ஒன்பதை கழிச்சிங்கன்னா அதுதான் உங்களுக்கு டியாக வரும். ஸோ இந்த சம்முக்கு ஆன்சர் நீங்கள் தான் போட போகிறீங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா முப்பது வரும். சரிங்களா? ஆன்சர் வந்து ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துட்டு வருதான்னு சொல்லி சொல்லு கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ அடுத்த சம் பார்க்கலாமா? அடுத்து பாருங்கள், ஒரு சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க. இது கூட்டுத்தொடர் வரிசையா அப்படின்ற மாதிரி கொஷின் கேட்டிருக்காங்க. சரிங்களா? கூட்டுத்தொடர் வரிசையான்னு நம்மளை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. என்னது? X plus two, two X plus three, இதுவும் புக்கில் இருக்க சம் தான், three X plus four. So இப்படி ஒரு மூணு சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க. இது கூட்டுத்தொடர் வரிசையா அப்படின்ற மாதிரி நம்மளை வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன பண்ணலாம்? இந்த எக்ஸ் தெரிஞ்சால் தான் நம்ம வந்து கூட்டுத்தொடர் வரிசையான்னு கண்டுபிடிக்க முடியும். ஸோ நம்மளாக வந்து இது வந்து கூட்டுத்தொடர் வரிசையாக கண்டுபிடிக்க தான் சொல்லியிருக்காங்க. அப்படின்றப்ப இதில் என்னதுன்னா நம்மளா ஒரு நம்பரை இதில் போட்டு பார்ப்போமா? ஸோ ஃபஸ்ட்டு ஒன்று போட்டு பார்ப்போமா? ஒன்று போட்டு போனால் என்ன வரும்? ஒன்று ப்ளஸ் மூணு, ஒன்று ப்ளஸ் ரெண்டு என்ன வரும்? மூணு கமா. இதில் ஒன்று போட்டிங்கன்னா ஒன்று ப்ளஸ் ஒன்று இன்ட்டு ரெண்டு என்ன வரும்? ரெண்டு தான் வரும். ஸோ ரெண்டு ப்ளஸ் மூணு அஞ்சு. ஸோ இதில் போட்டிங்கன்னா மூணு ப்ளஸ் நாலு என்ன வரும்? ஏழு வரும். கரெக்டாக? ஸோ அப்போ இதை ப இதுக்கான வித்தியாசத்தை பாருங்கள். அஞ்சில் மூணு போச்சுன்னா எத்தனை? ரெண்டு. ஏழு அஞ்சு போச்சுன்னா எத்தனை? ரெண்டு. ஸோ அப்போ நமக்கு இது என்னது? வித்தியாசம் வந்து ஒரே மாதிரி தான் வருது. டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி இருந்தால் நம்ம இது என்னது? கூட்டுத்தொடர் வரிசை. அப்போ இது என்னது? ஒரு கூட்டுத்தொடர் வரிசை. சரிங்களா? ஸோ அடுத்து பார்க்கலாமா? அடுத்த சம் பாருங்கள்.
அஞ்சாவது சம். சரிங்களா? ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டுத்தொடர் வரிசையான்னு தான் கேட்டிருக்காங்க. என்னென்னா ஏ மைனஸ் மூணு, ஏ மைனஸ் அஞ்சு, ஏ மைனஸ் ஏழு. ஸோ இது ஒரு கூட்டுத்தொடர் வரிசையான்னு கேட்டிருக்காங்க. அப்போ ஏவோட வேல்யூ தெரியணும் நமக்கு. கரெக்டாக? ஏவோட வேல்யூ தெரிஞ்சால் தான் நமக்கு வந்து இது கரெக்டாக செக் பண்ணி பார்க்க முடியும். ஸோ இப்போ ஒன்று போட்டு செக் பண்ணி பார்க்கலாமா? ஸோ உங்கள் ஒன்று போட்டிங்கன்னா என்ன வரும்? ஒன்று போட்டிங்கன்னா ஒன்று மைனஸ் மூணு என்ன வரும்? மைனஸ் ரெண்டு வரும். ஸோ இதில் ஒன்று போட்டிங்கன்னா மைனஸ் அஞ்சு ஒன்று என்ன வரும்? சாரி, மைனஸ் அஞ்சு ஒன்று போச்சுன்னா மைனஸ் நாலு. ஸோ அடுத்து மைனஸ் ஏழில் ஒன்று போச்சுன்னா மைனஸ் ஆறு வரும். ஸோ இப்போ இதுக்கான டிஃப்ரெண்ட் பாருங்கள், மைனஸ் நாலு மைனஸ் ஆஃப் இன்னொரு மைனஸ். சரிங்களா? இந்த மைனஸ். ஸோ இது இதுவும் ப்ளஸ் ஆயிரும். அப்போ இதுக்கானது என்ன வரும்? மைனஸ் நாலில் ரெண்டு போச்சுன்னா என்ன வரும்? உங்களுக்கு மைனஸ் ரெண்டு வரும். ஏன்னா பெரிய நம்பரோட குறி மைனஸ் ரெண்டு. ஸோ அடுத்து பாருங்கள், அடுத்து தேர்டு நம்பரையும் செகண்ட் நம்பரையும் போட்டு பார்க்கணும். மைனஸ் ஆறு மைனஸ் ஆஃப் இன்னொரு மைனஸ். சரிங்களா? இதுக்கு ஒரு my minus நாலு. ஸோ இந்த மைனஸும் இந்த மைனஸும் சேர்ந்துச்சுன்னா ப்ளஸ் ஆயிருமா? அப்போ மைனஸ் ஆறு நாலு என்ன வரும்? மைனஸ் ரெண்டு. ஸோ அப்போ இது என்னது? மைனஸ் ரெண்டு தான் வருது. அப்போ டிஃப்ரென்ஸு சேமாக தான் வருது. அப்போ இதுவு என்னது? ஒரு கூட்டுத்தொடர் வரிசை தான். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் சம் பார்க்கலாமா? நெக்ஸ்ட் சம் நீங்கள் தான் போட போகிறீங்க. சரிங்களா? ஆறாவது சம் பாருங்கள். இது கூட்டுத்தொடர் வரிசையா இல்லையா நீங்கள் தான் கண்டுபிடிக்க போகிறீங்க. ஒன்று கம்மா மைனஸ் ஒன்று, ஒன்று மைனஸ் ஒன்று, ஒன்று மைனஸ் ஒன்று. ஸோ மொத்தம் எத்தனை? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. சரிங்களா? ஆறு ஒன்று ஒன்றுன்றால கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. ஒன்று மைனஸ் ஒன்று, ஒன்று மைனஸ் ஒன்று, ஒன்று மைனஸ் ஒன்று. இது கூட்டுத்தொடர் வரிசையாக இல்லைன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? என்னது? ரெண்டாவது நம்பரையும் முதல் நம்பரையும் மைனஸ் பண்ணணும். மூணாவது நம்பரையும் ரெண்டாவது நம்பரையும் மைனஸ் பண்ணி பார்க்கணும். அடுத்து நாலாவது நம்பரையும் மூணாவது நம்பரையும் மைனஸ் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு சேமாக வருதா இல்லையான்றது தெரிஞ்சிடும். சரிங்களா? ஸோ இது வந்து நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துட்டு கூட்டுத்தொடர் வரிசையா இல்லையான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ அடுத்த சம் பார்க்கலாமா? அடுத்த சம் பாருங்கள். ஏழாவது சம், த்ரீ ப்ளஸ் கே பதினெட்டு மைனஸ் கே அஞ்சு கே ப்ளஸ் ஒன்று. ஸோ சம்மை எழுதிக்கங்க, இதுதான் சம்மு. ஸோ இது ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் இருக்குன்னு அவங்களே சொல்லிட்டாங்க. சரிங்களா? இந்த மூணு சென்டென்ஸும் கூட்டுத்தொடர் வரிசையில் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. என்ன கொஷின் கேட்டிருக்காங்கன்னா கேயின் மதிப்பை காண்கன்னு சொல்லி கொஷின் கேட்டிருக்காங்க. சரிங்களா? கேயின் மதிப்பை காண்கன்னு கொஷின் கேட்டிருக்காங்க. ஸோ இதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பாருங்கள்.
இதுவும் நம்ம வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? இது கூட்டுத்தொடர் வரிசையில் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஒவ்வொரு நம்பராக போட்டு பார்க்கலாம். சரிங்களா? ஆப்ஷன்லேயே கொடுத்துருப்பாங்க. என்னதுன்னா ஒன்று ஆப்ஷன் பி, ரெண்டு ஆப்ஷன் பி. ஸோ இதை வச்சே நீங்கள் போடலாம். ஃபஸ்ட்டு ஒன்றை போட்டு செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த டிஃப்ரென்ஸு சேமாக வருதான்னு பாருங்கள். சேமாக வந்துச்சுன்னா ஒன்று தான் ஆன்சர். சேமாக வரலன்னா அடுத்து ரெண்டை போட்டு செக் பண்ணி பாருங்கள். சரிங்களா? ஃபஸ்ட்டு ஒன்று போட்டு செக் பண்ணி பார்ப்போமா? ஸோ இதில் கீழே ஒன்று போட்டிங்கன்னா என்ன வரும்? ஃபஸ்ட்டு நாலு வரும். பதினெட்டு மைனஸ் ஒன்று போட்டிங்கன்னா பதினேழு வரும். அடுத்தது அஞ்சு அஞ்சு ப்ளஸ் ஒன்று என்ன வரும்? ஆறு வரும். சரிங்களா? ஸோ அப்போ இதில் டிஃப்ரென்ஸ் பாருங்கள். பதினேழில் நாலு போச்சுன்னா எவ்வளோ? ஸோ இதில் பாருங்கள், இதுலேயே நம்பர் குறைஞ்சிருச்சு. ஆறில் மைனஸ் பதினேழுன்னு வருது. ஸோ அப்போ மைனஸில் வருது கண்டிப்பாக. அப்போ இது என்னது? இந்த இது ஒன்று கிடையாது. சரிங்களா? ஒன்று பார்த்தீங்கன்னா கூட்டுத்தொடர் வரிசையாக இருக்க முடியாது. அதாவது ஒன்று வந்து கேவோட மதிப்பாக இருக்காது. ஸோ அப்போ ரெண்டு போட்டு பாருங்கள். ரெண்டு போட்டிங்கன்னா என்ன வரும்? மூவி ரெண்டு ஆறு வருமா? அடுத்தது சாரி மூணு ரெண்டும் அஞ்சு வரும். கூட்டல் தானே. ஸோ மூணு ரெண்டு அஞ்சு. ஸோ இதில் ரெண்டு போட்டு பார்த்தீங்கன்னா பதினெட்டில் ரெண்டு போச்சுன்னா எவ்வளோ? பதினாறு வரும். கரெக்டாக? ஸோ அடுத்து இதில் ரெண்டு போட்டிங்கன்னா ஐ ரெண்டா பத்து, பத்து ப்ளஸ் ஒன்று எவ்வளோ? பதினொன்று வருது. கரெக்டாக? ஸோ இதில் பதினாறுலேருந்து அஞ்சை கழிச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு ப்ளஸ் மைனஸ் தான் வரும். ஆனால் இங்கே பதினொன்றுலேருந்து மைனஸ் பதினாறு மைனஸில் ஆன்சர் வருது. அப்போ இதுவும் பார்த்தீங்கன்னா கூட்டுத்தொடர் வரிசையாக இருக்க முடியாது. கரெக்டாக? ஸோ அடுத்து மூணாவது நம்பரை போட்டு பார்ப்போமா? இங்கே மூணு போட்டிங்கன்னா மூணு மூணு எவ்வளோ? ஆறு. ஸோ இங்கே மூணு போட்டிங்கன்னா பதினெட்டில் மூணு போச்சுன்னா எவ்வளோ? பதினஞ்சு. பதினெட்டில் மூணு போச்சுன்னா பதினஞ்சு. அடுத்தது இங்கே மூணு போட்டிங்கன்னா ஐமூணா பதினஞ்சு, பதினஞ்சு ப்ளஸ் ஒன்று எவ்வளோ? பதினாறு வரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சில் ஆறு போச்சுன்னா உங்களுக்கு பெரிய நம்பர் கிடைக்கும். பதினாறில் அஞ்சு பதினஞ்சு போச்சுன்னா ஒன்று கிடைக்கும். ஸோ அப்போ இது வந்து உங்களுக்கு இருக்காது. கேவின் மதிப்பு மூணாக இருக்காது. ஸோ இப்போ நாலு போட்டு பார்ப்போமா? நாலு போட்டிங்கன்னா என்ன வரும்? மூணு ப்ளஸ் நாலு ஏழு வரும். கரெக்டாக? அடுத்து பதினெட்டில் பதினெட்டில் உங்களுக்கு எத்தனை? ஏழு போச்சுன்னா எத்தனை வரும்? பதினெட்டில் ஏழு போச்சுன்னா பதினொன்று வருமா? பதினெட்டில் ஏழு போச்சுன்னா என்ன உங்களுக்கு பதினொன்று வரும். ஸோ அடுத்தது ஐ சாரி பதினெட்டில் உங்களுக்கு நாலு போச்சுன்னா, சரிங்களா? மூணு போச்சுனான்னு சொல்லிட்டேன். பதினெட்டில் உங்களுக்கு நாலு போச்சுன்னா, சரிங்களா? பதினெட்டையும் நாலையும் கழிக்கணும். இங்கே மூணு போட்டேன், நாலுன்னு மாற்றிக்கங்க. சரிங்களா? பதினெட்டில் நாலு போச்சுன்னா உங்களுக்கு பதினாலுன்னு வருமா?
ஸோ அடுத்தது இங்கே நாலு போட்டிங்கன்னா ஐநாங்கு இருபதுன்னு வரும். இருபது ப்ளஸ் ஒன்று உங்களுக்கு என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்றுன்னு வரும். கரெக்டாக? ஐநாங்கு இருபது, இருபது ப்ளஸ் ஒன்று இருபத்தி ஒன்றுன்னு வரும். ஸோ இதை பாருங்கள், ஓரேழு ஏழு, ஈரேழா பதினாலு, மூவேழா இருபத்தொன்று. அப்போ டிஃப்ரென்ஸ் எவ்வளோ? ஏழு தான் இருக்குது உங்களுக்கு. அப்போ இது என்னது? கூட்டுத்தொடர் வரிசை. ஸோ அப்போ கேவோட மதிப்பு என்னது? நாலு. ஸோ ரொம்ப ஈஸியாக இருக்கா? ஸோ இந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா ரொம்ப நீங்கள் வந்து டிஃபிகல்ட்டாகவே யோசிக்க தேவையில்லை. இந்த மாதிரி போட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்து உங்களுக்கு வந்து முடிஞ்சிடும். சரிங்களா? அடுத்த சம் பார்க்கலாமா? ஸோ அடுத்த சம் பாருங்கள். அடுத்த சம் வந்து இது வந்து புக்கில் இருக்க ஒரு பயிற்சி சம் தான். ஸோ இந்த சம்மை பாருங்கள். பிரியா தனது முதல் மாத வருமானமாக பதினஞ்சாயிரத்தை ஈட்டுகிறார். ஸோ பிறகு ஒவ்வொரு ஆண்டும் அவரது மாத வருமானம் எவ்வளவு உயருதாம்? பதினஞ்சாயிரம் உயர்கிறதா. அவளுடைய முதல் மாத செலவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரம். முதல் மாத செலவு எவ்வளோ? பதிமூணாயிரம். அவளது மாதாந்திர செலவு ஒவ்வொரு ஆண்டும் தொள்ளாயிரம் உயர்கிறது. பிரியாவின் மாதாந்திர சேமிப்பு இருபதாயிரத்தை அடைய எவ்வளவு காலம் ஆகுன்ற மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு பிரியாவோட சேல்ரி எவ்வளோ? பதினஞ்சாயிரம். சரிங்களா? பிரியாவோட சேல்ரி எவ்வளோ? பதினஞ்சாயிரம். மாத வரும் அவ வந்து ஒவ்வொரு ஆண்டும் மாத வருமானம், சரிங்களா, அவரது மாத வருமானம் ஆயிரத்தி ஐநூறு வந்து அவருக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகிக்குது. முதல் மாத செலவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா செலவு எவ்வளோ இருக்கான்? பதிமூணாயிரம் இருக்கான். சரிங்களா? அப்போ அவள் எவ்வளோ சேமிச்சிருப்பா? பதிமூணாயிரம் போச்சுன்னா மீதி ரெண்டாயிரம் ரூபா சேமிச்சிருப்பா. அதான் அப்போ இஸ் நமக்கு என்ன கொஷின் கேட்டிருக்காங்க? இருபதாயிரம் சேமிக்கன்னு தான் கேட்டிருக்காங்க. அப்போ ரெண்டாயிரம் அவள் ஃபஸ்ட்டு மாதம் சேமிச்சிருக்கா. ரெண்டாயிரம் சேமிச்சானா அப்போ இது என்னது? இதுதான் ஏ. சரிங்களா? ரெண்டாயிரம் சேமிச்சிட்டான். ஏன்னா மொத மொதல் அவள் சேமிச்சது ரெண்டாயிரம், அதனால ஏன்னு சொல்லி போட்டிருக்கோம். சரிங்களா? இது வந்து ஃபஸ்ட்டு மாதம் சேல்ரி. ஸோ செகண்ட் மாதம் சேல்ரி பார்த்தீங்கன்னா எவ்வளோ கூடுதான்? தொள்ளாயிரரூவா, சாரி ஆயிரத்தி ஐநூறுரூவா அவளுக்கு வந்து கூடுதான். சரிங்களா? எவ்வளோ கூடுது? பதினஞ்சாயிரம் அவளுக்கு வந்து ஒவ்வொரு ஆண்டும் மாதம் மாதம், சாரி ஆயிரத்தி ஐநூறுரூவா மாதம் மாதம் அவளுக்கு வந்து கூடுது. ஸோ அப்போ அவளுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா கூடுச்சுன்னா செகண்ட் மாதம் எவ்வளோ? பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா அவளோட சம்பளமாக இருக்கும். எவ்வளோ அவளுக்கு செலவும் கூடுதான்? தொள்ளாயிரரூவா கூடுதான். அப்போ பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரரூவா அவளுக்கு செலவு செலவாகுதா செகண்ட் மாதம். ஏன்னா செகண்ட் சம்பளமும் ஆயிரத்தி ஐநூறுரூவா கூடுது, செலவும் தொள்ளாயிரரூவா கூடுது. கரெக்டாக? ஸோ அப்போ இதை மைனஸ் பண்ணால் நமக்கு ரெண்டாவது மாதம் சேமிப்பு கிடச்சிருமா? ரெண்டாவது மாதம் சேமிப்பு எவ்வளோ? ரெண்டாயிரத்தி அறநூறுரூவா. கரெக்டாக? ஸோ மொதல் மாதம் எவ்வளோ சேமிச்சா? ஆயிரரூவா. ரெண்டாவது மாதம் எவ்வளோ சேமிச்சா? ரெண்டாயிரத்தி அறநூறுரூவா சேமிச்சா. மூணாவது மாதம் மூணாவது மாதம் அப்போ என்னது? ரெண்டாவது மாதம் சம்பளம் பதினாறாயிரத்தி ஐநூறுனா மூணாவது மாதம் சம்பளம் எவ்வளோ? பதினெட்டாயிரம். சரிங்களா?
பதினெட்டாயிரம் அவளுக்கு வந்து சம்பளமாக இருக்கும். செலவு எவ்வளோவா இருக்கும்? பதினாலாயிரத்தி எட்நூறுரூவாயா இருக்கும். ஏன்னா பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாவில் தொள்ளாயிரம் ரூபாயை கூட்டிக்க போகிறோம். சரிங்களா? ஒவ்வொரு வருஷமும், சரிங்களா, ஒவ்வொரு வருஷமும் அவளுக்கு சம்பளம் ஆயிரத்தி ஐநூறுரூவா கூட்டுறாங்க. கரெக்டாக? ஒவ்வொரு ஆண்டும், சரிங்களா, நான் மாதம்னு சொல்லிட்டேன். ஒவ்வொரு ஆண்டும் பதினெட்டாயிரரூவா சீ ஆயிரத்தி ஐநூறுரூவா கூடுது. இப்போ போன மாதம் எவ்வளோ இருந்துச்சு? பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா இருந்துச்சு. போன வருஷம் பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா அவள் சம்பளம் வாங்கினா பதிமூணு பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரரூவா அவளுக்கு மாதம் மாதம் செலவாயிருது. அப்போ அவள் மாதம் சேமிச்சது எவ்வளோ? ரெண்டாயிரத்தி இரநூறுவா சேமிச்சிருக்கா ரெண்டாவது மாதம். ஸோ அதுக்கடுத்து பாருங்கள், இது வந்து மூணாவது மாதம். சரிங்களா? தேர்டு தேர்டு வருஷம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அவள் சேமிக்கிறான்னு பாருங்கள். இதை கழிச்சிங்கன்னா எவ்வளோ வரும்? மூவாயிரத்தி இரநூறுவா. அப்போ தேர்டு வருஷ தேர்டு வருஷம் எவ்வளோ சேமிக்கிறா? மூவாயிரத்தி இரநூறுவா சேமிக்கிறா. அப்போ மொதல் வருஷம் எவ்வளோ சேமிக்கிறா, ரெண்டாவது வருஷம் எவ்வளோ சேமிக்கிறான்றது நமக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. கரெக்டாக? ஸோ அப்போ இருபதாயிரத்தை அடைய மூவாயிரத்தி இரநூறுவாக்கே அவளுக்கு எத்தனை மூணு வருஷம் ஆகிப்போச்சு. சரிங்களா? மூணு வருஷத்தில் அவள் எவ்வளோ சேமிச்சிருக்கா? மூவாயிரத்தி இரநூறுவா சேமிச்சிருக்கா மூணாவது வருஷம். அப்போ இருபதாயிரத்தை அவள் அடையிறதுக்கு எவ்வளோ சேமிப்பா, சாரி இருபதாயிரத்தை அவள் வந்து சேமிக்கிறதுக்கு எவ்வளோ காலம் ஆகும் அப்படின்ற மாதிரி தான் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சரிங்களா? உங்களுக்கு வந்து இந்த சம் புரியுதா? ஸோ அப்போ இருபதாயிரத்தை என்னன்னு எடுத்துக்கிறீங்க? எள்ளுன்னு எடுத்துக்கிறீங்க. சரிங்களா? இருபதாயிரத்தை வந்து ஏன்னா இருபதாயிரத்தை சேமிக்கிறதுக்கு அவளுக்கு எவ்வளோ காலம் ஆகுது அப்படின்ற மாதிரி தான் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அப்போ நமக்கு ஏ தெரியும். ஏ எவ்வளோ? ஃபஸ்ட்டு மாதம் சேமித்தது ரெண்டாயிரரூவா. மொத்த சேமிப்பு தான் இங்கே கொடுத்துருக்காங்க. சரிங்களா? எள்ளு இருபதாயிரத்துக்கு சேமிக்கும் போது அவ அது எத்தனை வருஷம் ஆயிருக்குன்ற மாதிரி கொஸ்டின் கேட்குறாங்க. சரிங்களா? அப்போ முதல் இது நமக்கு தெரிஞ்சிருச்சு ரெண்டாயிரரூவா, இதுவும் நமக்கு இருபதாயிரன்றது தெரிஞ்சிருச்சு, எள்ளு தெரிஞ்சிருச்சு. மீதி என்ன தெரியணும் நமக்கு? டி தெரியணும். கரெக்டாக? டினா என்னது? டிஃப்ரென்ஸ். டிஃப்ரென்ஸ் இங்கே பாருங்கள், சேமிப்பில் தான் பார்க்கணும். ஸோ ஃபஸ்ட்டு ரெண்டாயிரரூவா, ரெண்டாவது வருஷம் எவ்வளோ? ரெண்டாயிரத்தி அறநூறுவா, அறநூறுவா டிஃப்ரென்ஸ். அடுத்த வருஷம் என்னது? மூவாயிரத்தி இரநூறுவா. ஸோ அப்போ நமக்கு டிஃப்ரென்ஸ் என்னது? அறநூறு அறநூறுவா கூடுது. அப்போ நமக்கு டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா அறநூறு. அப்போ நமக்கு எள்ளு தெரியும், ஏ தெரியும், டி தெரியும். அப்போ இந்த ஃபார்முலாவில் போய் நம்ம பிரதிட்டால் நமக்கு ஆன்சர் கிடச்சிருமா? L minus A by D. So இதில் பாருங்கள், அப்போ எல் எவ்வளோ? எல் பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் மைனஸ் ஏ எவ்வளோ? ரெண்டாயிரரூவா பை டி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அறநூறுரூவா ப்ளஸ் ஒன்று. ஸோ ரெண்டாயிரரூவாவில் இரநூறு போச்சுன்னா எவ்வளோ வரும்? பத சாரி இருபதாயிரத்தில் ரெண்டாயிரம் போச்சுன்னா எவ்வளோ வரும்? பதினெட்டாயிரம் வருமா? பதினெட்டாயிரம் வரும் பை அறநூறு, இந்த ப்ளஸ் ஒன்று இருக்கும். ஸோ இதில் ரெண்டு ஜீரோ, இதில் ரெண்டு ஜீரோ அடியாயிரும். ஸோ இதை அடிச்சிங்கன்னா ஓராறு ஆறு மூவாறா பதினெட்டு வரும், இந்த ஒரு ஜீரோ. ஸோ அப்போ முப்பது ப்ளஸ் ஒன்று முப்பத்தி ஒன்று. அப்போ இருபதாயிரத்தை சேமிக்க அவருக்கு எவ்வளோ வருஷம் ஆகும்? முப்பத்தி ஒரு வருஷம் ஆகும். ஸோ அப்போ முப்பத்தி ஒரு வருஷம் தான் நமக்கு வந்து ஆன்சர். சரி சரிங்களா?
ஸோ சம் ரொம்ப ஈஸியாக இருக்கா? நீங்கள் வந்து அந்த கா அந்த சம்ம நல்லா வாசித்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு மேக்ஸிமம் புரிஞ்சிடும். சரிங்களா? ஸோ டிஎன்பிஎஸ்சியில் ஒரு சமயம் இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்டாகவும், அதாவது இந்த மாதிரி வாழ்வியல் கணிதன்ற மாதிரியும் கொஷின் கேட்பாங்க. சரிங்களா? ரொம்ப முக்கியமான சம்ஸு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ இந்த ஃபார்முலா வச்சு தான் நம்ம போட்டிருக்கோம். ஸோ அடுத்த சம் பாருங்கள். அடுத்த சம் பார்த்தீங்கன்னா இதுவும் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஸோ சம் பாருங்கள். ஒரு சினிமா அரங்கின் முதல் வரிசையில் இருபது இருக்கைகளும், எவ்வளோ? இருபது இருக்கைகளும் மொத்தம். ஒரு சினிமா வரிசை, ஒரு சினிமா அரங்கின் முதல் வரிசை, முதல் வரிசைனா என்னது? இந்த முதல் ரோன்னு வச்சுக்கோங்க. இதில் எத்தனைனா இருபது சீட்ஸ் இருக்கான். சரிங்களா? முதல் ரோவில் இருபது சீட்ஸ் இருக்கான். மொத்தம் எத்தனை வருஷம் இருக்கான்? இந்த மாதிரி முப்பது வருஷம் இருக்கான். சரிங்களா? இது எவ்வளோ இருக்குது? முப்பது வருஷம் இருக்குது. அப்போ ஒவ்வொரு வரிசையிலும் அதற்கு முந்தைய வரிசையை விட ரெண்டு, என்னது ரெண்டு இருக்க வந்து கூட இருக்கான். சரிங்களா? ரெண்டு இருக்க வந்து கூட இருக்கான். அப்போ முதல்ல இருபது சீட்ஸ்னு அவங்களே கொடுத்துட்டாங்க. அப்போ ரெண்டாவதுல எத்தனை? இருபத்தி ரெண்டு சீட்ஸு. மூணாவதுல எத்தனை? இருபத்தி நாலு சீட்ஸ் வரும். நீங்கள் வாட்டுக்கு இப்படி ரெண்டு ரெண்டு சீட்ஸாக கூட்டிகிட்டு போகிறனால இன்ட்டு ரெண்டுன்னு போட்டு அறுபதுன்னு போட்டுறக்கூடாது. சரிங்களா? ஆன்சர் வந்து தப்பாக வரும். ஸோ அப்போ கூடிக்கிட்டே போகுது. அப்போ கடைசி இருக்கையில் வந்து பார்த்திங்கன்னா எத்தனை சீட்ஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் கேட்டு, கடைசி வரிசையில் எத்தனை இருக்கைகள், அதாவது முப்பதாவது ரோவில் எவ்வளோ சீட்ஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் கொஷின் கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து நம்ம பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபார்முலா வச்சு போடலாம். எப்படின்றது பாருங்கள். ஃபஸ்ட்டு என்னது? ஏ. ஸோ ஏ என்னது? மொத்தம் எத்தனை சீட்ஸு? இங்கே இருபது சீட்ஸு தான் ஆரம்பிக்குது. ஸோ அப்போ அதுதான் நமக்கு வந்து ஏ. சரிங்களா? ஏ பார்த்திங்கன்னா இருபது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா என் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா என்னு தான் நம்ம கண்டுபிடிக்கணும். சரிங்களா? டிஎன் எத்தனை சீட்ஸ் இருக்கும் கடைசியான்னு கேட்டிருக்காங்க. ஸோ என்னு தான் நம்ம வந்து கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ டி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது? ரெண்டு இருக்குது. கரெக்டாக? டி எவ்வளோ? ரெண்டு. டிஃப்ரென்ஸ் எவ்வளோ? ரெண்டுன்னு இருக்குது. சரிங்களா? ஸோ இதை வச்சு நம்ம வந்து ஆன்சர் வந்து போட்டுடலாம். சரிங்களா? டிஎன் என்ன கொடுத்துருக்காங்க? முப்பது சீட்ஸ். சரிங்களா? டிஎன் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா முப்பது சீட்ஸ். அதாவது என்னு என் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? முப்பது சீட்ஸ். மொத்தம் முப்பதாவது வரிசையில் தான் நம்ம வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஒரு சினிமா அரங்கின் முதல் வரிசையில் இருபது இருக்கைகளும் மொத்தம் முப்பது வரிசைகளும் உள்ளன. ஸோ மொத்தமே கொடுத்துட்டாங்க அப்படின்றப்ப நமக்கு எண்ணு வந்து எண்ணு தான் மொத்தம். ஸோ நான் எண்ணு கொடுக்கலன்னு சொல்லிட்டேன், எண்ணு தான் மொத்தம். சரிங்களா? ஸோ சம் புரியுதா? ஒரு சினிமா அரங்கில் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு தேட்டரில் இருபது அதாவது இருபது சீட்ஸ் இருக்குது. மொதல் வரிசையில் இருபது சீட்ஸ் இருக்குது. மொத்தம் முப்பது ஒரு வரிசை இருக்குது. சரிங்களா? மொத்தமே கொடுத்துட்டாங்க. மொத்தம் எவ்வளோ? முப்பது வரிசை இருக்குது. முதல் வரிசையில் இருபது சீட்ஸு, ரெண்டாவது வரிசையில் இருபத்தி ரெண்டு சீட்ஸு, மூணாவது வரிசையில் இருபத்தி நாலு, இப்படி ரெண்டு ரெண்டாக கூட்டிக்கிட்டே போகுது. ஸோ அந்த ரெண்டு ரெண்டாக கூட்டிக்கிட்டே போகிறது தான் நமக்கு டிஃப்ரென்ஸு. மொதல் வரிசையில் இருக்கிறது தான் இருபது சீட்ஸு, முதலுன்னு கொடுத்துட்டனால இருபது, அது நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ அதுக்கடுத்து கடைசி, அதாவது மொத்தம் மொ முப்பதாவது இட வரிசையில் எத்தனை சீட்ஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இதை வந்து நம்ம அந்த ஃபார்முலா படி போட்டாலே நமக்கு வந்து ஆன்சர் கிடச்சிரும். கரெக்டாக? ஸோ இங்கே பாருங்கள், டிஎன் A plus n minus ஒன்று இன்ட்டு டி. ஸோ இதில் ஏ பார்த்தீங்கன்னா எவ்வளோ? இருபது ப்ளஸ் என் எவ்வளோ? இருபத் என் எவ்வளோ? முப்பது வருமா? முப்பது மைனஸ் ஒன்று இருபத்தி ஒம்பது வரும். நான் டைரெக்டாக போட்டுக்கிறேன், இருபத்தி ஒன்பது. இருபத்தி ஒன்பது இன்ட்டு ரெண்டு, சரிங்களா? இருபத்தி ஒன்பது இன்ட்டு ரெண்டு பெருக்குனீங்கன்னா என்ன வரும்? ஐம்பத்தி எட்டு வருமா? ஸோ அப்போ இருபது ப்ளஸ் ஐம்பத்தி எட்டு கூட்டினீங்கன்னா என்ன வரும்? எழுபத்தி எட்டு. ஸோ அப்போ கடைசி சீட், அதாவது முப்பதாவது ரோவில் எத்தனை சீட்ஸ் இருக்கும்? இருபத்தி எட்டு சீட்ஸ் இருக்கும், சரிங்களா? அந்த முப்பதாவது ரோவில் வந்து எத்தனை சீட்ஸ் இருக்கும்? எழுபத்தி எட்டு சீட்ஸ் இருக்கும், சரிங்களா? ஸோ அவ்வளோதான். சம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி தான். எந்த சம்க்கு எந்த ஃபார்முலா யூஸ் பண்ணுறதுன்னு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகாமல் பார்த்துக்கோங்க, சரிங்களா? இதோட பார்த்தீங்கன்னா நமக்கு கூட்டுத்தொடர் வரிசையே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. கூட்டுத்தொடர் வரிசையில் இருக்க நம்ம வந்து எல்லா மாடலுமே பார்த்து முடிச்சிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கூட்டுத்தொடர் வரிசையோட கூடுதல் இன்னும் இருக்குது, சரிங்களா? அது வந்து நீங்கள் பார்க்கணுன்னா உங்களுக்கு டைம் இருந்தால் அந்த கூட்டுத்தொடர் வரிசையோட கூடுதல் பார்த்துட்டு போங்க, இல்லாட்டினா வேணாம், சரிங்களா? அதுக்கும் பார்த்தீங்கன்னா சில ஃபார்முலாஸ் இருக்குது. ஸோ அந்த ஃபார்முலாஸை நீங்கள் எத்தனை ஃபார்முலா தான் நீங்கள் ஞாபகம் வச்சுக்குவீங்க. ஸோ அப்படின்றப்ப இப்போ டைம் ரொம்ப கம்மியாக இருக்கனால அது வந்து உங்களால் பார்க்க முடியாது, சரிங்களா? ஸோ உங்களுக்கு டைம் இருந்தால் அந்த கூட்டுத்தொடரோட கூடுதல் பார்த்துட்டு போங்க, இல்லாட்டினா வேணாம். டேரெக்டாக நம்ம வந்து பெருக்கு தொடர் பார்ப்போம், சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது உங்கள் BALAMITH TNPSC ACADEMY.